புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சுனிதா வில்லியம்ஸ் யார்? இந்த சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்றது எப்படி? அமெரிக்காவில் விஞ்ஞானியானது எப்படி? மிக மிக முக்கியமாக இந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றி அனைவரும் பேச காரணம் என்ன? அப்படி என்னதான் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் சாதித்தாங்க அப்படின்னுட்டு சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும், ஆச்சரியமான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சுனிதா வில்லியம்ஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்த இரண்டாவது அமெரிக்க விண்வெளி வீரர் தான் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். அதாவது கல்பனா சாவ்லா அவர்களுக்கு அடுத்தபடியாக சர்வதேச விண்வெளி நிலையத்தின் எக்ஸ்பெடிஷன் 14 குழுவில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதாவை நாசா சேர்த்து கொண்டது. 1965ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஓஹியோ மாகாணத்தில் பிறந்தவங்க தான் சுனிதா அவர்கள். சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய தந்தை தீபக் பாண்டியா அவர்கள் அமெரிக்காவில் ஒரு விஞ்ஞானியாக பணிபுரிந்தவர். இவர் குஜராத் மாநிலத்தின் ஆமதாபாத்தை பூர்வீகமாக கொண்டவர். தீபக் பாண்டியா அவர்கள் 1958ஆம் ஆண்டு அமெரிக்காவில் குடியேறினார். ஸ்லோவேனியா வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் போனி, அதாவது சுனிதா வில்லியம்ஸினுடைய தாய். தீபக் பாண்டியாவுக்கும் போனிக்கும் மூன்றாவது மகளாக 1965ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். சின்ன வயசுல இருந்தே விண்ணில் பறக்க வேண்டும் அப்படின்றது தான் சுனிதாவுடைய கனவாக இருந்திருக்கின்றது. அந்த கனவு அதன் பிறகு நனவானது. அமெரிக்காவின் நீதம் என்ற இடத்தில் பள்ளி கல்வியை, புளோரிடாவில் பொறியியல் கல்லூரியை சிறப்பாக முடித்தாங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். அமெரிக்க கடற்படையில் விமானியாக சேர்ந்த சுனிதாவை 1998ஆம் ஆண்டு தான் நாசா தன் பக்கம் அழைத்து கொண்டது. சுனிதா வில்லியம்ஸின் கணவர் மைக்கேல் வில்லியம்ஸ், இவரும் ஒரு விமானியாக பணியாற்றியவர். தற்போது அவர் காவல்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். 1998ஆம் ஆண்டு நாசா சுனிதாவை விண்வெளி வீரராக தேர்வு செய்தது. சுனிதா அமெரிக்க கடற்படை அகாடமியில் முதுகலை பட்டம் பெற்றவங்க. சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் ஒரு திறமையான போர் விமானி என்பது பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான விஷயம். சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இதுவரை 30 வகையான விமானங்களை இயக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2700 மணி நேரம் விமானத்தில் பறந்த அனுபவத்தையும் பெற்றிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் 9 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விமான நிலையத்தில் தங்கியிருந்தாங்க. இதன் மூலமாக விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய முதல் பெண்மணி என்ற சாதனையையும் படைத்திருக்காங்க. ஆனால் இது சுனிதாவின் முதல் வரலாற்று சாதனை அல்ல அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். 2006 2007ஆம் ஆண்டில் தன்னுடைய முதல் விண்வெளி பயணத்தின் போது சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் 29 மணி நேரம் 17 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்தாங்க. இதுதான் இதுவரைக்கும் ஒரு பெண் பதிவு செய்த மிக நீண்ட விண்வெளி நடை. மேலே குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் அவங்க 4 முறை விண்வெளியில நடந்திருக்காங்க. இந்த சாதனை விண்வெளி வீராங்கனை, அதாவது இதற்கு முன்னாடி இந்த சாதனை யார்கிட்ட இருந்ததுன்னா விண்வெளி வீராங்கனை கேத்தரின் வசம் இருந்தது. அவங்க 21 மணி நேரத்திற்கு மேலாக விண்வெளியில் நடையை மேற்கொண்டு சாதனை புரிந்திருந்தாங்க. இது சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய மூன்றாவது விண்வெளி பயணம். 3 பயணத்திலும் சேர்த்து மொத்தமாக 9 முறை விண்வெளியில் நடந்திருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ். இந்த காலகட்டத்தில் இந்த 3 முறையில மொத்தம் 62 மணி நேரம் 6 நிமிடங்கள் அவங்க விண்வெளி நடையில் செலவிட்டிருக்காங்க. அதாவது விண்வெளியில நடந்திருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இதற்கு முன்பு 2 முறை விண்வெளி பயணம் மேற்கொண்டாங்க. 322 நாட்கள் இந்த 2 பயணத்தின் போதும் விண்வெளியில தங்கியிருந்தாங்க. முதலாவதாக 2006 டிசம்பர் 9ஆம் தேதி பணிக்குழு 14இன் உறுப்பினராக விண்வெளிக்கு சென்று விண்வெளி நிலையத்தை சேர்ந்தாங்க. பூமிக்கு திரும்பாம அடுத்த பணிக்குழு 15இலும் நீடித்து பங்கெடுத்து மொத்தம் 192 நாட்கள் விண்வெளியில் பணியாற்றி 2007 ஜூன் மாதம் 22ஆம் தேதி தான் பூமிக்கு திரும்பினாங்க. இரண்டாவது முறையாக மறுபடியும் பணிக்குழு 32இன் ஒரு பகுதியாக 2012ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விண்வெளி நிலையத்துக்கு பயணம் செய்த சுனிதா அவர்கள் மறுபடியும் அடுத்த பணிக்குழு 33இலும் இணைந்து 2012 நவம்பர் 19ஆம் தேதி அன்றுதான் இரண்டாவது முறையாக விண்வெளிக்கு சென்று பூமிக்கு திரும்பினாங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். அதன் பிறகு போயிங், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களுடன் இணைந்து அவர்களின் விண்கலங்களை ஓட்டும் பயிற்சியை பெற்றாங்க. இதன் ஒரு பகுதியாகத்தான் ஸ்டார்லைனர் விண்கலத்தை சோதனை ஓட்டம் செய்ய மூன்றாவது முறையாக 59 வயதான சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் 2024 ஜூன் மாதம் அன்று விண்வெளிக்கு சென்றாங்க. இதுவரைக்கும் விண்வெளி வீரர் வீராங்கனைகள் அதிகபட்சமாக 2 வெவ்வேறு விண்கலங்கள்ல மட்டுமே பயணம் செய்திருக்காங்க. ஆனா சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் space shuttle, Soyuz, Boeing Starliner, SpaceX Crew Dragon ஆகிய 4 வெவ்வேறு விண்கலங்கள்ல பயணம் செய்த அனுபவத்தை பெற்ற ஒரே விண்வெளி வீரர் சுனிதா வில்லியம்ஸ் மட்டுமே.
எதிர்காலத்துல சரி, சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் விண்வெளிக்கு பயணம் செய்து அப்படி என்னதான் செய்தாங்க, சாதித்தாங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்துல நீண்ட நாட்கள் விண்வெளி பயணம் மேற்கொண்டா விண்வெளியில பயிர் தொழில் செய்து உணவை உற்பத்தி செய்ய முடியுமா என ஆய்வு செய்ய லெட்யூஸ் எனப்படும் கீரை செடியை வளர்த்து ஈர்ப்பு விசையின் இழுவையற்ற விண்வெளியில் தாவர வளர்ச்சி குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. ஆவி பறக்கும் சூடான உணவிலிருந்து வியர்வை மூலம் ஆவியாகும் நீர் விண்வெளி நிலையத்தின் காற்றில் கலந்துவிடும். இந்த நீரை பிரித்து எடுக்கும் புதிய கருவி ஒன்றை வடிவமைத்திருக்காங்க. இந்த கருவியை சோதனை செய்தும் பார்த்திருக்காங்க. ரேடியம் உயிரி உற்பத்தி பரிசோதனையில் விண்வெளி நிலையத்தில் ஈஸ்ட் போன்ற பாக்டீரியா வளர்ச்சி குறித்த ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றது. இதில் பங்கு கொண்டிருக்காங்க. விண்வெளி நிலையத்தின் உள்ளே சுவர்களில் வாழும் நுண்ணுயிரிகளை இனம் கண்டு சோதனை செய்திருக்காங்க. பதப்படுத்தி நீண்ட நாட்கள் வைக்கப்பட்ட உணவில் ஊட்டம் குறையும். ஈஸ்ட் போன்ற நுண்ணுயிரிகளை பயன்படுத்தி உணவில் உள்ள வைட்டமின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களை தயாரிக்கும் உயிரி தொழில்நுட்ப ஆய்வுகளில் ஈடுபட்டிருக்காங்க. இப்படி சிறிதும் பெரிதுமாக கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட அறிவியல் தொழில்நுட்ப பரிசோதனைகளில் சுமார் 900 மணி நேர ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் இருவரும் பார்த்தீங்கன்னா 286 நாட்கள் விண்வெளியில கழித்திருக்காங்க. கிட்டத்தட்ட யாருமே எதிர்பார்க்காத வகையில, ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில அவங்க விண்வெளியில 12,13,47,491 மைல் தூரம் பயணித்திருக்காங்க. அதாவது 4576 முறை பூமியை சுற்றி வந்திருக்காங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லக்கூடிய வீரர்கள் 6 மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்புவது வழக்கம். அதனை மிஞ்சக்கூடிய வகையில சுனிதாவும் வில்மோரும் 286 நாட்கள் தங்கியிருந்திருக்காங்க. அதாவது அதிக நாட்கள் விண்வெளியில தங்கியிருந்தவர்கள் பட்டியல்ல இவங்க 6வது இடத்துல இருக்காங்க. இதுவரைக்கும் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் 3 முறை விண்வெளிக்கு பயணம் செய்திருக்காங்க. 608 நாட்கள் விண்வெளியில் தங்கி சாதனை படைத்திருக்காங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய தந்தை ஒரு விஞ்ஞானி என்று பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருந்தாலும், அதாவது பலரும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஞ்ஞானி அப்படின்னுட்டு நினைத்து கொண்டிருக்காங்க. ஆனா சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய தந்தை ஒரு நரம்பியல் மருத்துவர். தொழில் முறையில முன்னேற்றம் பெறுவதற்காக தான் 1957ஆம் ஆண்டு அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்திருக்கின்றார். 1983ஆம் ஆண்டு பள்ளி படிப்பை முடித்த சுனிதா வில்லியம்ஸ் 1987ஆம் ஆண்டு அமெரிக்க கப்பல் படை அகாடமியில அறிவியல்ல இளங்கலை பட்டத்தை பெற்றாங்க. 1995ஆம் ஆண்டு புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை அறிவியல் பட்டத்தை பெற்றாங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படிப்பு இருந்திருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்து மதத்தை பின்பற்றி வரக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் 2006ஆம் ஆண்டுல முதன் முறையாக விண்வெளிக்கு சென்றபோது பகவத் கீதையையும், 2012ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக விண்வெளிக்கு சென்றபோது ஓம் சின்னத்தையும் விண்வெளி நிலையத்திற்கு சுனிதா வில்லியம்ஸ் எடுத்து சென்றார்கள் அப்படின்றத குறிப்பிட்டே ஆக வேண்டும். இவங்களுடைய குறிப்பிடத்தக்க சாதனைக்கு பின்னால ஒரு முக்கிய அம்சம் இருக்கின்றது. அது அவருடைய கணவர் மைக்கேல் ஜே வில்லியம்ஸ் அவர்கள். மைக்கேல் அவருடைய நிலையான நங்கூரமாக இருந்து வருகிறார். அதாவது சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய விண்வெளி பயணங்கள்ல அவங்களுக்கு பின்னால் நிற்க ஒருபோதும் தயங்கியதே இல்லையா. சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பிரபஞ்சம் முழுவதும் பயணம் செய்யும் போது மைக்கேல் எப்போதும் அவருடைய வாழ்க்கையில ஒரு உறுதியான நம்பகமான தோழராக, கணவராக இருந்திருக்கின்றார். சுனிதா மற்றும் மைக்கேலின் காதல் 1987ஆம் ஆண்டு அமெரிக்க கடற்படை அகாடமியில் படித்தபோது தொடங்கியிருக்கின்றது. தொழில் முறையில் பல ஆண்டுகளாக பழக்கமான இவர்கள் இருவருக்கும் இடையே நட்பு மெதுவாக காதலாக வளர்ந்து அதன் பிறகு திருமணத்தில் முடிந்தது. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கு கடற்படை பாராட்டு பதக்கம், நாசா விண்வெளி பயண பதக்கம் உட்பட ஏராளமான விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு விண்வெளி ஆய்வுக்கான அவங்களுடைய பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக இந்தியாவின் பத்மபூஷன் விருதை பெற்றிருக்காங்க. 2007ஆம் ஆண்டு இவங்களுக்கு சர்தார் வல்லபாய் படேல் விஸ்வ பிரதீபா விருது உலக குஜராத்தி சமூகத்தினால் வழங்கப்பட்டது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் இந்திய குடியுரிமை இல்லாமல் இந்த விருது பெறக்கூடிய முதல் நபர் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் தான் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சுனிதா வில்லியம்ஸ் யாரு? அவங்க இதுக்கு முன்னாடி விண்வெளி பயணம் எப்போப்பெல்லாம் மேற்கொண்டாங்க? சுனிதா வில்லியம்ஸ் செய்த சாதனைகள் என்ன அப்படின்ற மாதிரி சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பற்றி பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.